ரசூலுல்லாஹ் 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 ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சியினர் தொடர் பயான் நிகழ்ச்சியின் பதினாறாவது தினத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தின நிகழ்ச்சியிலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு நேர வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான சில விடயங்களை நாம் கலந்துரையாடினோம். அதனுடைய தொடராக இன்றைய நிகழ்ச்சியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேர தொழுகையிலே தொழுகையில் எப்படியான பிரார்த்தனைகளில் ஈடுபடுவார்கள், திக்ர்களை தொழுகையிலே அவர்கள் செய்வார்கள் என்பதை நாம் பார்ப்போம். நபி அவர்கள் தனது இறுதி காலத்திலே அதிகமான ஒரு திக்ரை அடிக்கடி தொழுகையிலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுஜூதிலே, ருக்குவிலே சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி. அல்லாஹ் தஆலா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு என்ற வசனத்தை இறக்கியவுடன் உங்களுக்கு இஸ்லாத்துக்கு வெற்றி ஏற்பட்டு மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்குள் நுழைவதை நீங்கள் கண்டால் என்ன செய்யுங்கள், கொண்டாடுங்கள் என்று சொல்லவில்லை. மாற்றமாக ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு, அல்லாஹ்வை துதியுங்கள், அல்லாஹ்வுடைய புகழை கூறுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்கின்றான். அதற்கு அதற்கு அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நபி அவர்கள் பல தனது தொழுகையிலே அடிக்கடி சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி என்ற பிரார்த்தனையை நபி அவர்கள் ஓதி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் இறுதியாக சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அது மாத்திரமல்ல, நபி அவர்களுடைய தொழுகையை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதற்கு முன்னால் நாம் இன்று பொதுவாக சிலர் சுபா சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக என்ற ஒரு துவாவை ஓதுவார்கள். அல்லது இலங்கையைச் சேர்ந்த பலரும் ஷாஃபி மதுஹபைச் சேர்ந்தவர்கள் வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் என்ற துவாவை ஓதுவார்கள்.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல்வேறு துவாக்களை, வேறு வேறு துவாக்களை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃப வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன் என்ற இந்த துஆ. ஆனால் இந்த துஆவுடைய துஆவை அது பெரு நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது வீதமான சகோதரர்கள் வ அன மினல் முஸ்லிமீன் வரைக்கும் தான் ஓதுவார்கள். ஆனால் அந்த துஆ அத்துடன் முடியக்கூடியதல்ல, அதனை தொடர்ந்து அந்த துஆ செல்கிறது. அல்லாஹும்ம அன்தல் மலிகு லா இலாஹ இல்லா அன்த அன்த ரப்பி வ அன அப்துக வலம்து நஃப்ஸி வ அஅதரஃப்து பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த அல்லாஹும்ம அஹ்தினி லி அஹ்ஸனில் அக்லாக். நல்ல அழகான ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு துஆ. சுருக்கமாக அதனுடைய கருத்தை சொல்வதாக இருந்தால், யா அல்லாஹ், நீ எனது இறைவன், நான் உனது அடியான், நான் எனக்கு அநீதி இழைத்துக் கொண்டேன், எனது பாவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனவே எனது பாவங்களை மன்னிப்பாயாக, பாவங்களை மன்னிப்பதற்கு உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது. அதற்கு பின்னால் என்ன அதை தொடர்ந்து வஹ்தினி லி அஹ்ஸனில் அஹ்லாகி லா யஹ்தி லி அஹ்ஸனிஹா இல்லா அன்த, நற்குணங்களுக்கு எனக்கு யா அல்லாஹ் நீ வழிகாட்டுவாயாக, அந்த நற்குணங்களை உன்னை தவிர வேறு யாரும் நற்குணங்களுக்கு வழிகாட்ட முடியாது, மோசம் தீய குணங்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. லப்பைக வசஅதைக வல் கைரு குல்லுஹு பியதைக் வஷ்ஷர்ரு லைஸ இலைக் அன பிக வ இலைக தபாரக்த வ தஆலைக் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்பது வரைக்கும் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய அந்த துஆ நீண்ட துஆ. எனவே அந்த துஆவை நாம் அரைக்குறையாக ஓதி முடிக்காமல் இயன்றளவு முழுமையாக மனனம் செய்து அதனை நாம் ஓதி வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்னும் பல துஆக்கள், அல்லாஹும்ம பாஅத் பைனி வ பைன ஹத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். அதே போல் அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல வ மீகால வ இஸ்ராஃபீல ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். இப்படி அல்லாஹும்ம அன்த ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வ மன் ஃபீஹின். இப்படி பல்வேறு துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கைந்து துஆக்களை அத்இயத்துல் இஸ்திஃப்தாஹ் என்று அழைக்கப்படக்கூடிய துஆக்களை ஓதி வந்திருக்கிறார்கள். எனவே நாமும் என்ன செய்ய வேண்டும்? அதனை மாற்றி மாற்றி ஓத வேண்டும். உதாரணமாக நாம் இரவு நேர தொழுகையை தொழக்கூடிய இடத்திலே முதலாவது இரண்டு ரக்காத்துகளே ஒரு துஆவை ஓதலாம். இன்னும் அடுத்த இரண்டு ரக்காத்துகளிலே இன்னும் வேறொரு துஆவை ஓதி தொழுகையை ஆரம்பிக்கலாம். மூன்றாவது சலாமிலே மூன்றாவது இரண்டு ரக்காத்துகளை தொழும் பொழுது அதற்கு இன்னும் ஒரு துஆவை நாம் ஆரம்பித்து ஓதலாம். இப்படி நாம் மாற்றி மாற்றி ஓதும் பொழுதுதான் அதனுடைய அதனை நாம் ஒரு சுண்ணாவை நடைமுறைப்படுத்துகிறோம் என்ற ஒரு உணர்வு நமக்கு வரும். இல்லாவிட்டால் அது ஒரு காலப்போக்கிலே ஒரு சடங்காக சம்பிரதாயமாக மாறிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது, ஒவ்வொரு துவாக்களும் பல ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கிய துவாக்கள். நாம் எவ்வளவுதான் துவாக்களை உருவாக்கி ஓதினாலும் அல்லாஹ் ரசூல் எங்களுக்கு வழிகாட்டியதை போன்ற துவாக்களை நாம் எப்பொழுதும் கேட்க முடியாது. அதிலே ஆழமான கருத்துக்களை சுருக்கமான சில வார்த்தைகளில் ஆழமான மனிதனுடைய ஈருலக வாழ்க்கையும் தேவையான பல்வேறு வழிகாட்டல்கள் காணப்படுகின்றன. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது ருக்குவிலே அல்லாஹும்ம லக ரகஅது வ பிக ஆமன்து வ லக அஸ்லம்து கஷஅ லக சம்இ வ பஸரி வ முخி வ அظமி வ பஸரி வஸ்தகல்ல வ அஸபி என்ற துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல அல்லாஹும்ம சுஜூதிலே அல்லாஹும்ம லக சஜத்து வ பிக ஆமன்து வ லக அஸ்லம்து வ அன்த ரப்பி சஜத வஜ்ஹி அல்லதி ஹலகஹு صوره فأحسن صوره وشق سمعه وبصره فتبارك الله أحسن الخالقين என்ற துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் சுஜூதில் ருக்குவிலும் நான் சொன்ன இந்த இரண்டு துஆக்களும் அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அருளிய அருட்கொடைகளை அல்லாஹ்விடத்தில் நாம் எடுத்து கூறுவது துஆவிலே மிக முக்கியமான ஒரு பகுதி. அது துஆவிலே முக்கியமான ஒரு பகுதி. வெறுமனே நாம் நமது வேண்டுதல்களை மாத்திரம் அல்லாஹ்விடத்திலே முன்வைப்பதல்ல துஆ என்பது. துஆ என்பது அல்லாஹ்வை எந்த அளவுக்கு நம்மால் புகழ முடியுமோ அந்த அளவுக்கு புகழ்ந்து அவரிடத்திலே நாம் நெருக்கத்தை பெற வேண்டும். அதன் பின்னால் தான் நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹ் ருக்குவிலும் சுஜூதிலும் ஓதக்கூடிய சில துஆக்கள் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் என்ற இந்த துஆ. அதே போல சுபஹானதில் ஜபரூதி வல் மலகூதி வல் கிபரியாஇ வல் ஆதம என்று சொல்லப்படக்கூடிய அந்த துஆ. இந்த துஆக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் சுஜூத் ருக்குவிலே மிக நீண்ட நேரம் செலவழிக்கக்கூடிய நேரத்தில் இந்த துஆக்களை அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தால் அந்த நேரம் செல்வதை நம்மால் உணர முடியாது. ஆனால் சிலருக்கு என்ன பிரச்சனை, ரமதானுடைய காலத்திலே கியாமுல்லைல் போன்ற தொழுகையில் இமாம்கள் ருக்குவையும் சுஜூதையும் நீளமாக தொழுதும் பொழுது, நீளமாக செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு சடைவு ஏற்பட்டு விடுகிறது. என்ன செய்வது இவ்வளவு நேரம் இருந்து கொண்டு என்ற சிந்தனையில் இருக்கிறார்கள். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் மறந்துவிட்டோம், அந்த சந்தர்ப்பங்கள் தான் நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைப்பதற்கும் அல்லாஹ்வை புகழ்வதற்கும் அதிகமாக திக்ருகளில் ஈடுபடுவதற்கும் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு சந்தர்ப்பம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. எனவே அன்புக்குரிய சகோதரர், இந்த இரவு நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடன் இப்படியான ரகசிய உரையாடல்களில் ரகசியமாக பேசிக் கொண்டிருப்பார்கள் திக்ர் துஆக்கள் மூலமாக.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இரவு நேர தொழுகையை முடி முடிப்பதற்கு விரும்பினால் மூன்று ரக்காத்துகள் வித்திர்களை தொழுது ரசூலுல்லாஹ் அந்த இரவு நேர தொழுகையை பூர்த்தி செய்வார்கள். அதிலே முதலாவது ரக்காத்திலே சப்பிஹஸ்ம ரப்பிக்கல் ஆலா என்ற சூறாவை, இரண்டாவது ரக்காத்திலே குல் யா அய்யுஹல் காஃபிரூன், மூன்றாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயங்களை ஓதுவார்கள். தனது வித்திருடைய இறுதி பகுதியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்பெஷலாக விசேடமாக சில துவாக்களை ஓதுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை நான் தேடினேன். அப்பொழுது அவர்கள் இந்த துவாவை கேட்டுக்கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக், யா அல்லாஹ், உனது திருப்பொருத்தத்தை கொண்டு உனது வெறுப்பிலே இருந்தும் அதிருப்தியிலிருந்தும், வபிமுஆஃபாதிக மின் உகூபதிக், உனது நீ வழங்கக்கூடிய ஆரோக்கிய மன்னிப்பை விட்டு மன்னிப்பை மூலமாக உனது தண்டனையை விட்டும் உன்னை கொண்டு உன்னிடமிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அந்த துஆ. லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக், உன்னை புகழ்ந்து என்னால் முடிக்க முடியாது. அந்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக், நீயே உன்னை புகழ்ந்து கொண்டதை போன்று உன்னை நான் புகழ்கின்றேன் என்று அந்த துஆ. அது மிக முக்கியமான ஒரு துஆ. வித்ருடைய தொழுகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதுவார்கள். சஜிதாவிலே, வித்ருடைய தொழுகை சஜிதாவில் இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த துஆவை ஓதுவார்கள். வித்ரு தொழுகையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்துவிட்டால் சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று மூன்று முறை ரசூலுல்லாஹ் ஓதுவார்கள். மூன்றாவது முறை சற்று நீட்டி சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்ருடைய தொழுகையை முடித்ததன் பின்னால் ஓதுவார்கள். இந்த வித்ருடைய தொழுகை, இந்த இரவு நேர தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் தனது வீட்டிலே தான் தொழுவார்கள். எந்த மனைவியுடைய வீட்டிலே தங்குகிறார்களோ அந்த வீட்டிலே தான் தொழுவார்கள். சில வேளை ரசூலுல்லாஹ் ஒரு விரிப்பிலே, தொழுகைக்கான விரிப்பிலே ரசூலுல்லாஹ் தொழுவார்கள். இன்னும் சில வேளை படுக்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். தனது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறுக்காக இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹ் அங்கு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் சில வேளை ரசூலுல்லாஹ் சில வேளை மிக குறைவாக அரிதாக பள்ளி வாயிலும் இந்த இரவு நேர தொழுகையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர், இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இரவு நேர வணக்கத்தை மிக சுருக்கமாக நம்மால் சொல்ல முடிந்தது. அடுத்த அமர்விலே இன்ஷா அல்லாஹ் நபி அவர்கள் இந்த இரவு நேர தொழுகையிலே இந்த வணக்கம் அல்லாத வேறு ஏதாவது விடயங்களில் ஈடுபடுவார்களா என்ற சில விடயங்களை நாம் பார்ப்போம். அதுவரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.